கடவுள் இருக்காரா இல்லையா? அப்படி இருந்தார்னா நான் ஏன் அவரை பார்க்க முடியல? கோவிலுக்கு போனா லிங்கம் இருக்கு, அதாவது எல்லா கோவில்லையுமே லிங்க வழிபாடு இருக்கு. அதை சுத்தி வரும்பொழுது தட்சிணாமூர்த்தின்றாங்க, அவரையும் சிவபெருமான் தான் சொல்றாங்க. லிங்கத்துல இருக்குன்னு சிவபெருமான் தான் சொல்றாங்க. ஏகப்பட்ட உருவங்கள் இருக்கு, பைரவர் உருவம் இருக்கு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் எனக்கு சுத்தமா புரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த காணொலியை முழுமையா பாருங்க, நிச்சயமா அதற்கான விடை நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. அந்த காரணத்தை நம்முடைய பெரியவர்கள் சைவ சித்தாந்த சாஸ்திரமாக வகுத்து கொடுத்து போயிருக்காங்க. படிப்பா தம்பி, சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் படி, தோத்திரங்கள் படி, கோவிலுக்கு போ, இதையெல்லாம் பண்ணனா உன்னுடைய அறிவு தெளிவு பெறும். உன்னுடைய அறிவு தெளிவு பெற்றதுனாலே நீ இறைவனை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இறைவனை அடைவதற்கான வாய்ப்புகளுக்கு சொல்லும் பொழுது என்னன்னா, நீங்க வந்து இன்பம் என்பது நிலைத்த இன்பமா இருக்கும். நாம ஒவ்வொரு உயிருமே ஒரு இன்பத்தை தேடி தான் போறோம். அந்த இன்பங்கள் தற்காலிகமா இருக்கு. அதெல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு நிரந்தரமா இன்பம் வேணும் அப்படின்னு ஒரு உயிர் ஆசைப்பட்டதுன்னா அது இறைவனை தேடுதுன்னு அர்த்தம். அந்த இறைவனை தேடக்கூடிய அந்த பயணத்துல சைவ சித்தாந்த சாஸ்திரம் தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதலா அமையுது. அதை படிச்சிட்டோம்னா நம்முடைய அறிவு தெளிவா இருக்கும். அப்படி அதை தெளிவா இருக்கணும்ன்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த சிவபோகசாரம்ன்ற நூலை நாம பார்த்துட்டு வரோம். முதல் பாடலை முன்னமே பார்த்துட்டோம். இன்றைக்கு பார்க்க போவது இரண்டாவது பாடல். இப்போ நாம அந்த பாடலை பார்ப்போம். இந்த பாடலை கேட்கும் பொழுது மனசுல அதற்கான அர்த்தங்களை நீங்க வர வச்சீங்கன்னா இந்த பாடல் அப்பவே உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். புரியும் பொழுதே உங்க அறிவு தெளிவு பெற்றுரும். பாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருவும் உருவும் அரு உருவும் அல்லா ஒருவன் உயிருக்கு உயிராய் ஓங்கி திருவார் கமலைவரு Jnanaprakas என வந்தே அமலபதம் தந்தே என யாண்டான் அப்படின்னு அழகா எழுதுறாங்க. என்ன சொல்றாருன்னா, ஒரு குருநாதர் அவர் எப்படி ஆட்கொண்டாடுறதா அழகா இந்த பாடல் தெரிவிக்கிறார். இந்த பாடலை நாம வரி வரியா பார்ப்போங்க. முதல் வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அருவும் உருவும் அருவுருவும் அல்லா ஒருவன். என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம வணங்கக்கூடிய இறை வழிபாட்டு உருவங்கள்லாம் இதுல சொல்றாங்க. நம்ம பல பேர் கேள்வி கேட்பாங்க, நீங்க விநாயகரை வணங்குறீங்க, நீங்க முருகரை வணங்குறீங்க, நீங்க தட்சிணாமூர்த்தி வணங்குறீங்க, நீங்க பைரவரை வணங்குறீங்க, இன்னும் புது புது உருவங்கள்லாம் இருக்கு, அந்த எல்லா உருவத்தையும் வணங்குறீங்க, கடைசியா போய் சிவபெருமான்னு சொல்லிட்டு லிங்கத்தையும் வணங்குறீங்க, அதனையும் தாண்டி சில சமயத்துல என்ன பண்றீங்க, திருப்பெருந்துறையில ஆத்மநாதன் சொல்லக்கூடிய அருவ வழிபாட்டையும் பண்றீங்க, நீங்க என்னதான் பண்றீங்க நம்மளை கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாம தரக்கூடிய பதில் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சைவ சமயத்துல இறைவனாகப்பட்டவரை மூன்று வித வழிபாட்டில நம்ம வழிபடுறோம். ஏன்னா ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு வகையில இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எனக்கு பிடிக்குமா அப்படின்னு தெரியாது, உங்களால பற்ற முடிந்த விஷயம் என்னால பற்ற முடியுமா எனக்கு தெரியாது. ஆக ஒவ்வொரு உயிருக்கும் நாம் கருணை செய்தாக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல இறைவன் நமக்கு இப்படி எல்லா உருவத்திலையும் காட்சியளிக்கிறார். அருவமாகவும் காட்சியளிக்கிறார், உருவமாகவும் காட்சியளிக்கிறார், அரு உருவமாகவும் காட்சியளிக்கிறார். ஆனா இறைவன் இந்த மூன்று உருவத்துல மட்டுமே இருக்காரா? அதாவது இந்த மூன்று வடிவில் இருக்கக்கூடியதான் இறைவனா? அதை என்ன சொல்றாருன்னா, அல்லா ஒருவன், அதாவது இந்த மூன்றையும் கடந்த ஒருவன் இருக்கான் பாத்தியா, அவன் எப்படி இருக்கான்? உயிருக்கு உயிராய் ஓங்கி, அதாவது என்னுடைய உயிருக்கெல்லாம் ஒரு உயிராக, அறிவுக்கெல்லாம் அறிவாக அவன் விளங்குகிறான். அப்படிப்பட்டவன் என்ன பண்றான்? திருவார் கமலை வரு ஞானப்பிரகாசன் என வந்தே. அதாவது திருவாரூர் என்ற தலத்துல Jnanaprakas என பெயர் தாங்கி வந்தே, அதாவது அப்படிப்பட்ட அந்த இறைவன் தான் குருவடிவாக வந்தான் அப்படின்னு தெரிவிக்கிறார். அமலபதம் தந்தே இணையாண்டான் அப்படின்னு குறிப்பிட்டார். அமலபதம் அப்படின்றது ஒண்ணு இல்லைங்க, பாதம்ன்ற வார்த்தை பதம்னு மருவி இருக்கு. அமலபதம் சொல்லும் பொழுது திருவடி தீக்கை தந்து, சுத்தமான அந்த திருவடி தீக்கையை குருநாதராக வந்து எனக்கு தந்து என்னை ஆண்டு கொண்டவன் அவன் வேறு யாரும் அல்ல என் குருநாதன், என் குருநாதர் வேறு யாரும் அல்ல என் சிவபெருமான் அப்படின்ற அழகா தெரிவிக்கிறாருங்க. இதுதான் இந்த பாடலுடைய பொருள். பாடலுடைய பொருளை இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, என் உயிருக்கு உயிரான இறைவன் குருநாதராக வந்து எனக்கு திருவடி தீக்கை தந்து என்னை ஆண்டு கொண்டான், அவனை நான் வணங்குகிறேன் தான் இந்த குருவணக்க பாடல் அமையுது. சாரத்தின் குருவணக்க பாடலான இரண்டாம் பாடலை பார்த்திருக்கோம். இன்னொரு வாட்டி அந்த பாடலை சொல்லி இந்த காணொலி நிறைவு பெற்றிருப்போம். அருவும் உருவும் அருவுருவும் அல்லா ஒருவன் உயிருக்கு உயிராய் ஓங்கி திருவார் கமலைவரு Jnanaprakas என வந்தே அமலபதம் தந்தே எனையாண்டான். மீண்டும் உங்களை இது போன்ற அருமையான சிவபோகசாரம் பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். மீண்டும் இது போன்ற பல அறிவார்ந்த கருத்துக்களை பேசுவோம். நன்றி, வணக்கம்.